உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா முறை வேண்டும். உலகம் சமநிலை பெற
வணக்கம். 22ஆம் திகதி ஆவணி மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு செல்வராசா ஜெயந்தன் ஜெகன், திருமதி ஜெயந்தன் உஷாநந்தினி உஷா. இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது.
வேண்டும், உயர்வு தாழ்வில்லா முறை வேண்டும். ஈழம் காணும் நிலை வேண்டும், இறைவாதை நீ தர வேண்டும். ஈழம் காணும் நிலை வேண்டும், இறைவாதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா முறை வேண்டும். எங்கள் மக்கள் அனைவருமே எதிலும் வெற்றியை அடைந்திடவே, எங்கள் மக்கள் அனைவருமே எதிலும் வெற்றியை அடைந்திடவே, மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மகத்தான பணியை வழங்கிடுமே, மகத்தான பணியை வழங்கிடுமே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா முறை வேண்டும். ஈழம் காணும் நிலை வேண்டும், இறைவாதனை தர வேண்டும்.